அக்காவுடன் ஒளிந்து ஓடிப்பிடித்து விளையாடும் பிரவுனி. ப்ரௌனியும் அக்கா ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்கள போய் எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பாருங்கள். வாங்க பார்க்கலாம்.
நான் போய் ஒளிஞ்சிப்பேன், சரியா? நான் ஒளிஞ்சிட்ட அப்புறம் அப்படியே திரும்பி நிற்கணும். திரும்ப கூட திரும்பாதடா. ஆ, அப்படியே இரு, நான் போய் ஒளிஞ்சிக்கிறேன்.
ஆ பிரவுனி கண்டுபிடி அக்காவை. நீ அக்கா ஒளிஞ்சிக்கிட்டாங்க, வா வந்து கண்டுபிடி பார்க்கலாம். வரா வரா, போய் கண்டுபிடுறா அக்காவை. எங்கே இருக்கு அக்கா கண்டுபிடி. சூப்பர் பிரவுனி, அக்காவை அழகாக கண்டுபிடிச்சிட்டியே, வெரி குட். சரி, இப்போ போய் ஒளிஞ்சிக்கோ, அக்காவை மறுபடியும் கண்டுபிடி. ஆ ரெடி. ஆ திரும்பி பார்க்கக்கூடாது. சரி வரலாம் பிரவுனி, வா. வரா வரா, போய் கண்டுபிடுறா அக்காவை. அக்கா தேடுறா. போ, அக்கா எங்கே இருக்கு கண்டுபிடி. இந்த ரூமில் இல்லைடா, போய் கண்டுபிடி எங்கே இருக்காங்கன்னு. கண்டுபிடி எங்கே இருக்கு அக்கா, போய் பாரு எங்கே இருக்கா. எங்கடா இருக்கா அக்கா, கண்டுபிடி.
பயந்துட்டதானே நீ? எனக்கு தெரியும்.
போய் இப்போ போய் ஒளிஞ்சுக்கோ, அக்கா கண்டுபிடி. ஆ வா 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 பிரவுனி, வரலாம் வாடா. நீ அக்கா போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க, வா வா வந்து நீ அவங்கள கண்டுபிடி. பிரவுனி வாடா, கண்டுபிடுறா அக்காவை. ஆ ஓடு ஓடு, கண்டுபிடி அக்கா எங்கே கண்டுபிடி. கண்டுபிடி எங்கே இருக்கா அக்கா. கரெக்டாக போகிறான், பாப்போம் என்ன பண்ணுறான்னு. அங்கெல்லாம் இல்லை அக்கா, வா. இங்கேயும் இல்லை, இங்கே இல்லை, இல்லைடா அக்கா இல்லை அங்கே வா. எங்கே இருக்கா கண்டுபிடி. எங்கே இருக்கா கண்டுபிடி. எங்கே இருக்கா அக்கா, போ கண்டுபிடி. இங்கே தான் இருக்காடா. நீ கரெக்டாக 2-3 தடவை கண்டுபிடிச்சிட்ட. இப்போது அக்கா ஒளிஞ்சிக்கிட்டாங்க, இப்போ வந்து கண்டுபிடி. வா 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 வா, சீக்கிரம் வந்து அக்கா எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடி பார்க்கலாம். ஓடி வாங்க. பிரவுனி ஸ்பீடாக வரான்டா, வர்ற வேகத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிடுவான். கண்டுபிடிச்சிட்டான்டா.
கண்டுபிடிச்சிட்டியா? சரி.
ஸோ என்ன கரெக்டாக
கண்டுபிடிச்சிட்டியா?
ஓ சரி சரி சரி, ஜெயிச்சேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். kitcha's farming சேனலில் தாவரங்கள், அவற்றின் மருத்துவ பயன்கள், சுவையான சமையல் சொல்கிறோம். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.